போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் முள்ளங்கி விளைச்சல் அதிகரிப்பு முள்ளங்கி விலை வீழ்ச்சி ஒரு கிலோ ரூபாய் ஐந்து விற்பனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் கத்திரிக்காய், தக்காளி, முள்ளங்கி, வெண்டை, சுரைக்காய் உள்ளிட்டவைகள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. அறுவடைக்குப் பின் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் உள்ளூர் சந்தைகளுக்கு விவசாயிகள் விற்பனைக்கு அனுப்பி வைக்கின்றனர். கடந்த ஒரு மாதமாக அனைத்து காய்கறிகளின் விலை உயர்ந்து காணப்பட்டது. இதனால் முள்ளங்கியை வாங்க வியாபாரிகள் ஆர்வம் காட்டாததால் முள்ளங்கியை கால்நடைகள் மற்றும் நிலத்திற்கு எருவாக பயன்படுத்தினர். இதனால் வரத்து குறைந்து விலை உயரத் தொடங்கியது. ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட முள்ளங்கி பதினாறு ரூபாய் முதல் இருபது வரை விற்பனை செய்யப்பட்டது. இதனால் விவசாயிகள் அதிகளவில் முள்ளங்கி சாகுபடியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக வரத்து அதிகரித்தது. விளைச்சல் அதிகரிப்பால் விலை கிடுகிடுவென குறைந்தது. இதில் கிலோ ஐந்து ரூபாய் முதல் ஆறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதுகுறித்து விவசாயி முருகன் கூறுகையில், போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் வருடம் முழுவதும் முள்ளங்கி சாகுபடி செய்து வருகிறோம். கடந்த வாரங்களில் ஒரு கிலோ முள்ளங்கி பதினைந்து ரூபாய் முதல் இருபது வரை விற்பனையானது. இதனால் விலை அதிகரிப்பால் அதிகளவில் சாகுபடி செய்தனர். தற்போது வரத்து அதிகரித்துள்ள நிலையில் கிலோ ஐந்து ரூபாய் முதல் ஆறு வரை விற்பனையாகிறது என்றனர்.
என் பேர் எல் முருகன், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் ஜம்குடப்பட்டி ஆமணக்கம்பட்டி கீழ்குப்பம் பகுதியை சேர்ந்தவர். ஒரு விவசாயம் பண்ணுறோம், வியாபாரமும் செய்கிறோம். ஆனால் முள்ளங்கி வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து முள்ளங்கி விவசாயம் தான் அதிகமாக செய்கிறோம். அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு இரநூறு இரநூத்தம்பது ஏக்கரா காரிமங்கலம், போ போச்சம்பள்ளி, ஆமணக்கம்பட்டி, கீழே ஜம்குடப்பட்டி, இந்த சுற்று வட்டார கீழ்குப்பம் பகுதி எல்லாமே வந்து அதிகமாக முள்ளங்கி சாகுபடி அதிகமாக இருக்கும். அதிகமாக வந்து விலை இல்லை. இப்போதைக்கு வந்து ஒரு ஏக்கரா சாகுபடி பண்ணி விவசாயம்னா ஒரு நாற்பதனாயிரம் ரூபாய் குறைஞ்சது செலவாயிடுது. ஒரு முப்பது பாக்கெட் நடுறோம்னா ஒரு பாக்கெட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு கணக்காயிடும். ஆனால் அங்கே விற்கிறது அஞ்சு ரூபா விற்றுச்சேன்னா விவசாயிங்களுக்கும் ஒன்றும் அந்த செலவு பண்ணுற காசு வரதில்லை. வியாபாரி வாங்கி அங்கே அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கூலி ஒரு கிலோவுக்கு மூணு ரூபா ஆகுது. வாடகை கிலோவுக்கு மூணு ரூபா நாலு ரூபா, பைய ஏற்றுக்கூலி இறக்கூலி கமிஷன் வச்சு வியாபாரிகளும் நஷ்டம்தான். இந்த முள்ளங்கி விவசாயத்தினால நிறையா வந்து லாஸ் ஆகுது. வேற என்ன எங்கே ஏற்றுறோன்னா சென்னை, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், இது மாதிரி இடங்கள்ல தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் போகும் வண்டி.
இப்போ எங்கெங்கே ஏற்றிட்டு போகிறீங்க? இதெல்லாம் என்ன ரேட்?
எல்லாம் இங்கேருந்து போனால் அங்கே பத்து ரூபா விற்கும். வாடகை அஞ்சு ரூபா நாலு ரூபா வாடகை ஆகிடுது. கமிஷனுக்குது, பைய ஏற்றுக்கூலி இறக்கூலிக்குது, லாஸுக்கு தான் வியாபாரம் ஆகுது. இப்போதைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது ரூபா பதினஞ்சு ரூபா விலை விற்றுச்சேனாக்கா இங்கே தோட்டத்தில் விவசாயிகளுக்கும் நல்லாயிருக்கும், வியாபாரிகளுக்கும் நல்லாயிருக்கும். இந்த முள்ளங்கி வியாப விவசாயத்தினால எல்லாருமே பாதிப்பு தான்.
எத்தனை ஏக்கரா பரப்பளவு இருக்கு?
ஒரு இரநூறு இரநூத்தம்பது ஏக்கரா வரும். இந்த சுற்று வட்டாரத்தில் இப்போதைக்கு ஒரு இரநூத்தம்பது ஏக்கரா வரும். முந்நூறுலேருந்து இரநூத்தம்பது ஏக்கரா வரும்.
உங்களுடைய கோரிக்கை என்ன?
கோரிக்கைன்னா ஒரு நிர்ணயமான விலை காய்கறி இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இந்த வருஷம் இந்த மாங்காய் அழிஞ்சிச்சு, அது மாதிரி இப்போ முள்ளங்கியும் அழியிற ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. மாங்காய் வியாபாரம் பண்ணும்போது கிலோவுக்கு மூணு ரூபா, நாலு ரூபா, ரெண்டு ரூபா வச்சு அது கூலியை ரெண்டு ரூபா மூணு ரூபா போயிட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட விவசாயிகளுக்கு வரல. அதே நிலமை தான் இப்போ விவசாயிகளும் ஆகுது, வியாபாரம் ச நடக்குது.